எனக்கும் உங்களுக்கும் நினைவூட்ட வண்ணமாக ஒரு ஹதீஸை உங்களிடம் பதிவு செய்கின்றேன். சஹீஹ் புகாரில் வரக்கூடிய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இன்ன லில்லாஹி மலாயிகத்துன் யதூஃபூன ஃபில் அர்த். நிச்சயமாக அல்லாஹ் தஆலாவுக்கு வானவர்கள் இருக்கின்றார்கள், குறிப்பிட்ட வானவர்கள். இவர்களுடைய வேலை என்ன? பூமியில் சுற்றி வருவது. யல்தமிசூன அஹ்ல திக்ரி, அல்லாஹ்வுடைய திக்ர் செய்யக்கூடியவர்கள், அல்லாஹ்வை பற்றி கற்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பற்றி கேட்கக்கூடியவர்கள், இவர்களை தேடுவார்கள். இவருடைய வேலையே இதுதான். ஃபைதா வஜது யகூலூன ஹலும்மு தாலிக் ஹலும்மு ஹாஜத்தக்கும். அவர்கள் இந்த கூட்டத்தை அடைந்தால் அவர்கள் இந்த கூட்டத்தில் வந்து கூட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்களை பார்த்து ஹலும்மு ஹாஜத்தக்கும், உங்களுடைய தேவைகளை நீங்கள் கேளுங்கள் என்று கூறுவார்கள் வானவர்கள். பிறகு அதற்கு பிறகு வானவர்கள் வானத்திற்கு நோக்கி செல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா அந்த வானவர்களிடம் அவர்கள் என்னுடைய அடியானை எப்படி விட்டு வந்தார்கள் என்று சில விஷயங்களை அல்லாஹ் தஆலா கேட்பான். வஹுவ அஅலமு பி, அல்லாஹ் தஆலா அனைத்து விஷயம் அறியக்கூடியவனாக இருக்கின்றான். அதற்கு பிறகும் இந்த அவை, இந்த சபையுடைய மகத்துவத்தையும் முக்கியத்துவத்தையும் வானவர்களுக்கு காற்பதற்காக அல்லாஹ் தஆலா அங்கு வானவர்களிடம் கேட்பான், எப்படி என்னுடைய அடியார்களை விட்டு சென்று விட்டு வந்தீர்கள்? அவர்கள் கூறுவார்கள், ஹும் யுஸப்பிஹூனக வயுமஜ்ஜிதூனக வயுஹல்லிலூனக. என்னுடைய இரட்சகனே, உன்னை துதிக்கின்றார்கள், உன்னை தூய்மைப்படுத்துகின்றார்கள், உன்னை தஸ்பீஹ் செய்கின்றார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறுகின்றார்கள். ஹல் ரஅவுனி, அல்லாஹ் தஆலா வானவர்களிடம் கேட்கின்றான், என்ன அவர்கள் என்னை பார்த்தார்களா? காலு மா ரஅவுக், அல்லாஹ்வே என்னை படைத்த ரப்பே, அவர்கள் பார்க்கவில்லை உன்னை. கைஃப லவ் ரஅவுனி, அவர்கள் என்னை பார்க்காமலே திக்ர் இவ்வளவு செய்கின்றார்கள், என்னை தூய்மைப்படுத்துகின்றார்கள், என்னை துதிக்கின்றார்கள், என்னை புகழ்கின்றார்கள். என்னை பார்த்தால் அவருடைய நிலைமை எப்படி ஆகும்? கானு அஷத்து மின்ஹும் தஸ்பீஹ், அவருடைய தஸ்பீஹிலும் அவருடைய தூய்மைப்படுத்துவதிலும் உன்னை புகழ்வதிலும் அதிகப்படு அதிக செய்வார், அதிகமாக செய்வார்கள், அதிகப்படுத்திக் கொள்வார்கள். மாதா யஸ்அலூனனி, இரண்டாவது கேள்வி அல்லாஹ் தஆலா வானவர்களிடம் கேட்கின்றான், என்ன கேட்கின்றார்கள் என்னிடம்? யஸ்அலூனகல் ஜன்னah, உன்னிடம் சொர்க்கத்தை தேடுகின்றார்கள், சொர்க்கத்தை நாடுகின்றார்கள். ஹல் ரஅவுஹா, என்ன சொர்க்கத்தை பார்த்தார்களா? சொர்க்கத்தில் வைக்கக்கூடிய நிஅமத்துகளும் அருள்கொடைகளையும் அவர்கள் பார்த்தார்களா? அந்த நிரந்தரமான வாழ்க்கையில் அமைத்த அனைத்து விஷயங்களும் அவர்கள் பார்த்தார்களா என்று அல்லாஹ் தஆலா வானவர்கள் கேட்கின்றான். வஹுவ அஅலம், அல்லாஹ் தஆலா அதையும் அறியக்கூடியவனா இருக்கின்றான். காலு மா ரஅவுஹா, இரட்சகனே அவர்கள் அதை பார்க்கவில்லை. கைஃப இஸ் ரஅவுஹா, அவர்களுடைய நிலைமை பார்க்காமலே இப்படி செய்கின்றார்கள், அதை அடைய வேண்டும் என்று ஒரு துடிப்புடன் இருக்கின்றார்களே, அவர் அதன் நிஅமத்துகளை பார்த்துவிட்டு அதில் வைக்கக்கூடிய அருட்கொடைகளையும் அதில் வைக்கக்கூடிய பரக்கத்துகளும் அல்லாஹ் தஆலா அந்த வைத்திருக்கக்கூடிய குறிப்பாக வைக்கக்கூடிய நிஅமத்துகளை அவர்கள் பார்த்துவிட்டால் அவருடைய நிலைமை எப்படி ஆகும்? கானு அஷத்து மின்ஹும் ஹிர்சன் வ அஷத்து மின்ஹும் தலபா. அவர்கள் அதை அடைவதற்காக இன்னும் அதிகம் அவர்கள் அதை அல்லாஹ்விடம் உன்னிடம் கேட்பார்கள், அதை அடைவதற்காக இன்னும் நல்ல அமல்களை செய்வார்கள். மாதா யஸ்தஈதுனி, என்னிடம் எந்த ஒரு விஷயத்திலிடம் பாதுகாவல் தேடுகின்றார்கள்? எந்த விஷயத்தை கொண்டு அல்லாஹ்விடம் அல்லாஹ்வுடைய பாதுகாவல் தேடுகின்றார்கள்? நரகத்தை, நரகத்திலிருந்து உன்னுடைய பாதுகாவல் தேடுகின்றார்கள். என்ன அந்த நரகத்தை பார்த்தார்களா? அதில் விதிக்கப்பட்ட வேதனைகளும் அதில் வைக்கப்பட்ட வைக்கப்பட்ட தண்டனைகளையும் அவர்கள் பார்த்தார்களா? மாறும், அதை அவர்கள் பார்க்கவில்லை. கைஃப இஸ் ரஅவுஹு, அவர்கள் அதை பார்த்து விட்டால் அதில் வைக்கக்கூடிய அநியாயக்காரர்களுக்கும் அட்டுழியம் செய்யக்கூடியவர்களுக்கும் நிராகரிப்புக்காரர்களுக்கும் ஷிர்க் வைக்கக்கூடியவர்களுக்கும் வைக்கப்பட்ட தண்டனை அவர்கள் பார்த்து விட்டால் அவர்களுடைய நிலைமை என்ன ஆகும்? அவர்கள் இன்னும் அதிகமாக உடைய பாதுகாவல் தேடுவார்கள். அது எப்படியாவது அதை விட்டு எப்படியாவது விலக வேண்டும் என்று அவர்கள் முயற்சி செய்வார்கள். அல்லாஹ் அக்பர். அதற்கு பாருங்க, சுப்ஹானல்லாஹ் தஆலா கூறுகின்றான், என்ன இந்த இந்த மஜ்லிஸ் என்னென்ன கேட்டதோ நான் கொடுத்து விட்டேன், அவர்கள் என்ன கேட்டார்களோ நான் அவர்களுக்கு கொடுத்து விட்டேன். சுப்ஹானல்லாஹ், இவ்வளவு பெரிய ஒரு மஜ்லிஸ்ல நாம உட்கார்ந்து உட்கார்ந்து கொண்டிருக்கின்றோம், மறந்து கொண்டிருக்கோம். அதுல ஒரு மலக்கு, ஒரு வானவர் கூறுவார், அல்லாஹ்வே, அந்த கூட்டத்தில் ஒருவர் இந்த நோக்கத்துடன் வரல. என்ன? மார்க்க போதனையை அறிய வேண்டும், கேட்க வேண்டும், செவிப்படுத்த வேண்டும், இதன் பிரகாரம் அமல்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் வரல, அல்லது சொர்க்கம் தேட வேண்டும், நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும், உன்னை தஸ்பீஹ் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் வரவில்லை. ஜஸ்ட் போயிட்டு இருக்கும் பொழுது உட்கார்ந்துட்டாரு. அதற்கு அல்லாஹ் தஆலா கூறுகிறான், உஷ்ஹிதுக்கும், நீங்கள் சாட்சியாக இருங்கள், அவனையும் நான் மன்னித்தேன், அவனை அவன் அவனுக்கும் இவர்கள் கேட்ட அனைத்து விஷயத்தும் கொடுத்தேன். ஹுமுல் ஜுலசா லா யஷ்கா ஜலீசுஹும், இவர்களுடைய இந்த அமர்வு, இது இருக்கக்கூடியவர்களுடைய நிலைமை, இவருடைய மதிப்பு எப்படி என்றால், இதில் உட்காரக்கூடியவர்களும் அமரக்கூடியவர்களுக்கு யாரும் கை சேதம் அடைந்து செல்ல மாட்டார்கள். சுப்ஹானல்லாஹ். நாம் இதை நாம நம்முடைய மனதில் நம்ம பதிய வைக்க வேண்டும். நாம் உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய அவை, நாம் உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சபை அல்லாஹு தாலாவிடம் சிறந்ததும் சிறப்புமிக்கதாக இருக்கின்றது. சற்று சிந்தித்து பாருங்க. சுப்ஹானல்லாஹ், எதற்காக நம்ம வாழ்கின்றோம்? அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைவதற்காக. அல்லாஹ் தாலா தன்னுடைய பொருத்தத்தை கொடுக்கின்றான் என்று சாட்சி, மாணவர்களை அல்லாஹ் தாலா சாட்சியாக